முருகப்பெருமானுக்கு இரண்டு மனைவியர், வள்ளி தெய்வ யானை அப்படிங்கிறது எல்லோருக்கும் தெரிந்த விஷயம். ஆனால் நமக்கெல்லாம் தெரியாத ஒரு விஷயம் இருக்குதுங்க. இறைவன் முருகப்பெருமான் இதன் மூலம் நமக்கு உணர்த்துகின்ற உண்மை என்ன, தத்துவம் என்ன அப்படிங்கிறதான் முக்கியமான விஷயம். கதைகளெல்லாம் முக்கியம் கிடையாது, இந்த தத்துவம் தான் முக்கியம். அது என்ன தத்துவம் அப்படின்னா, பொதுவாக சக்திகளை இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞானசக்தின்னு மூன்றாக வகைப்படுத்துவோம். இதில் வள்ளியம்மை அப்படிங்கிறவர் இச்சாசக்தி வடிவமானவர், தெய்வ யானை கிரியாசக்தி வடிவமானவர், முருகப்பெருமான் ஞானசக்தி வடிவமானவர். இச்சை அப்படிங்கிறது விருப்பப்படுறது, கிரியை அப்படிங்கிறது அதற்கடுத்த செயலை செய்வது, ஞானம் அப்படிங்கிறது அந்த செயலுடைய வெற்றியாக முடிந்த முடிவாக இருப்பது ஞானம். இதில் இச்சாசக்தி வடிவமான வள்ளியம்மையானவர் முருகப்பெருமான் மீது காதல் கொண்டு வருகிறார், அதாவது ஆசை கொண்டு வருகிறார். அதே மாதிரி நாமும் முருகப்பெருமான் மீது, இறைவன் மீது காதல் கொள்ள வேண்டும். காதல்னா பக்தி, பக்தி கொள்ள வேண்டும். அடுத்தது ஞானசக்தி வடிவமான முருகப்பெருமானை அடைவதற்கு ஆசை மட்டும் போதாது, அதற்கு கிரியை வேண்டும், அந்த ஊக்கம் வேண்டும், அதற்கான செயல்பட வேண்டும். அந்த வடிவமாக இருப்பதுதான் தெய்வ யானை. இந்த ஆசை கொண்டு அதற்கான செயலை செய்து மேலே செல்கின்ற பொழுது இறைவனான அந்த ஞான சக்தியை நாம் அடைய முடியும், அந்த முருகப்பெருமானை நாம் அடைய முடியும் அப்படிங்கிற தத்துவத்தை காட்டுறதுக்கு தான் இச்சாசக்தியான வள்ளியம்மை, கிரியாசக்தியான தெய்வ யானை இருவரையும் ஞானசக்தியான முருகப்பெருமான் தன் இருபுறமும் நிறுத்தி தன் இரு மனைவியராக கொண்டிருக்கிறார். நம்ம இந்த தத்துவத்தை எல்லாம் விட்டுறோம், விட்டுட்டு அதோடைய பின்னாடி இருக்கக்கூடிய கதைகளை மட்டும் பிடிச்சிக்கிறோம். அதனால பக்தி வளராது, நமக்கு பலனும் கிடைக்காது. கதைகளை விட தத்துவங்கள் தான் முக்கியம். இந்த தத்துவத்தை தெரிஞ்சுக்கிட்டோம்னா தான் நம்ம இறைவன் மேலே பக்தி செலுத்த முடியும், அதற்கான பலனையும் அடைய முடியும்.